Hi, hello everyone. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா கேரோசல் அப்படிங்கிற ஒரு மெத்தட். ஸோ இது வந்து இந்த பேர் வேணால் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், பட் இந்த கான்செப்ட் நீங்கள் வந்து நிறைய வெப்சைட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு பேனர் இமேஜ் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா அடுத்தடுத்து நமக்கு அது மூவ் ஆகும், அதாவது இந்த மாதிரி. ஓகே, ஸோ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஹாட்ஸ்டார், ஜியோ ஹாட்ஸ்டார் இதெல்லாம் போனீங்க அப்படின்னா இதில் பாருங்கள், முக்கியமான சில வீடியோஸோ முக்கியமான சில இது வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து அதுவே மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஸோ மூவ் பண்ண வருதுங்களா? இந்த மாதிரியான விஷயத்தை தான் இந்த கேரோசல் அப்படிங்கிற கான்செப்ட் தான் அது. ஓகேங்களா? ஸோ இப்போது அதை எப்படி நம்ம பண்ணுறது bootstrap வழியா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா first, second, third, front, back அப்படின்னு சொல்லி நம்ம போக முடியும். ஓகே, ஸோ இதுக்கு வந்து அவங்களே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம காப்பி பேஸ்ட் பண்ணிக்கிட்டு நம்ம ஒர்க் அவுட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எத்தனை இமேஜ் வேணும் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து இந்த பிளாக் கலரில் வர்றது பார்த்திங்கன்னா இமேஜ் தான். ஓகேங்களா? ஸோ அந்த இமேஜை நம்ம செட் பண்ணிவிட்டு கொடுத்துக்கலாம். ஸோ இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கேரோசல் எக்ஸாம்பிள் அப்படின்னு ஒரு ஐடி கொடுத்துருக்காங்க. கிளாஸ் நேம் வந்து கேரோசல், அப்புறம் ஸ்லைடு. ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கேரோசலோட இன்னர் அப்படின்னு போட்டுட்டு இப்போ இதுக்குள்ளே என்ன பண்ணுறாங்கன்னா இமேஜ் கேரசலோட ஐட்டம். ஓகேங்களா? ஸோ இதுக்குள்ளே எத்தனை ஐட்டம் வேணும்னு இங்கே செலக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதாவது எத்தனை ஐட்டம் வேணுமோ ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் ஒன் வந்து இமேஜ் ஐட்டம் 1 2 3. ஓகேங்களா? இப்படி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு கீழே வந்து நான் இந்த பட்டனை கிளிக் பண்ணுறேன் இல்லைங்களா? இந்த பட்டனை கிளிக் பண்ணால் ஒவ்வொன்றும் என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறத இங்கே போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த பட்டன் வந்து ஃபார்வேர்டில் போகிறது பேக்வேர்டில் போகிறதுக்கான பட்டன் தான் இது. பார்த்திங்கன்னா இது நெக்ஸ்ட்டு, இது ப்ரீவியஸ். ஓகேங்களா? ஸோ இதை வந்து அப்படியே ஜஸ்ட் காப்பி பேஸ்ட் பண்ணி எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நம்மக்கிட்ட வந்து ஏதாவது இமேஜ் இருந்துச்சு அப்படின்னா அந்த இமேஜை நம்ம செட் பண்ணலாம். ஸோ இப்போது நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு HTML page create பண்ணலாம். ஸோ இன்றைக்கி வந்து 8th CAROSU carousel, spelling கரெக்டானு தெரில, CAROUSEL CAROUSEL. So U முன்னாடி வரணும், இ இங்கே வரணும். ஓகே, இப்போ நம்ம வந்து bootstrap link பண்ணணும். Just drag and drop. Okay, and then இதை தூக்கிட்டு இதுக்குள்ளே நம்ம அந்த கோடை ப்ளேஸ் பண்ணிடுவோம். ஓகேங்களா? Carousel place பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நீங்கள் எப்படி செட் பண்ணுறது? இந்த இடத்துல வந்து நமக்கு தேவையான இமேஜை நம்ம இங்கே செட் பண்ணணும். ஓகே, இப்போ இதை ரன் பண்ணி பார்ப்போம் என்ன அவுட்புட் வருதுன்னு சொல்லி. பாருங்கள், இங்கே இமேஜ் எல்லாம் எதுவுமே வரல. ஸோ அதனால் நாம் ஒரு இமேஜை செட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்மக்கிட்ட இமேஜஸ் இருக்குது. நம்ம ஏதாவது ஒரு நேச்சர் இமேஜஸ் ஒரு 4 இமேஜஸ் டவுன்லோட் பண்ணிக்கலாம். Nature images. Okay, just click. சின்னதாக இருக்குது. Save images, desktop, paste. இது கிளிக் பண்ணுறோம். இது ரைட் கிளிக் பண்ணி சேவ் இமேஜ், சேவ். அடுத்து வந்து இதை கிளிக் பண்ணலாம். ஸோ இதுதான் பெரிய இமேஜாக இருக்குது. தென் சேவ். ஓகேங்களா? அண்ட் then இது சேவ் இமேஜ், சேவ். ஓகே, இப்போ 4 இமேஜ் டவுன்லோட் பண்ணியிருக்கோம். 1 2 3 4. இது அப்படியே எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து இந்த இமேஜஸில் போட்டுக்கலாம். பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஓகே, இப்போ ஒரு ஒரு இமேஜ் நமக்கு இங்கே வேணும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஜஸ்ட் இதை அப்படியே ட்ராக் பண்ணி இதில் போடுங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த இமேஜ் டேக் போட்டு எஸ்ஆர்சிக்குள்ளே பாருங்கள், இந்த இமேஜஸ் அதோட பேஜ் வந்து அதோட ஃபைலோட நேம் வந்து அழகாக அது கொடுத்துரும். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண வேண்டியது பார்த்திங்க அப்படின்னா இந்த கிளாஸ் மட்டும்தான். ஓகேங்களா? ஏன்னா அந்த கிளாஸ் ஆட் பண்ணால் மட்டும்தான் அங்கே நமக்கு அழகாக காமிக்கும். ஓகேங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், ரெண்டாவது இமேஜ் ட்ராக் அண்ட் ட்ராப், மூணாவது இமேஜ் ட்ராக் அண்ட் ட்ராப். ஓகேங்களா? போட்டாச்சு. இதுக்கு இந்த கிளாஸை மாத்திரம் காப்பி பண்ணி இதில் போட்டுருங்க. அகெயின் இதுலேயும் போட்டுருங்க. ஸோ இதெல்லாம் நம்ம தூக்கிடுவோம், இதெல்லாம் நமக்கு தேவையில்லை.
ஓகேங்களா? ஸோ இப்போ நாம் நம்மளுடைய இதை கிளிக் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ நமக்கு அந்த பட்டன் வந்துருச்சு, இமேஜ் எல்லாம் வந்திருக்கு. கிளிக் பண்ணால் இங்கே போகலை. கிளிக் பண்ணால் போகணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த கிளிக் ஆக்ஷன் எல்லாமே JS Java script சம்மந்தப்பட்டது. அப்படின்னா நம்ம bootstrap.bundle. அப்படின்னு ஒரு JS நம்ம ஆல்ரெடி இங்கே வச்சுருக்கோம். அது நீங்கள் லிங்க் பண்ணால் மட்டும்தான் ஒர்க் ஆகும். ஜஸ்ட் இதை ட்ராக் பண்ணி போட்டுருங்க. Okay, just refresh. இப்போ பாருங்கள், ஒர்க் ஆகுதா? ஓகே, ஸோ இதோட வித்து வந்து உங்களுக்கு கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வித்து கம்மி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஃபுல் வித்து காட்டுது இல்லைங்களா? ஃபுல் வித்துக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், சிம்பிளாக இதை அத்தனையும் அப்படியே கட் பண்ணி எடுத்துகிட்டு ஆல்ரெடி சொன்ன மாதிரி div, okay, class container, okay. So இதுக்குள்ளே வந்து div class, இதில் வந்து ரோ போடணும், div class column -md -6 offset -md -6, sorry 3. இப்போ பாருங்கள், இது உள்ளே நம்ம போட்டாச்சு. பேஸ்ட். சரி, இதை வந்து ஃபார்மேட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட இதை பாருங்கள். ஓகேங்களா? சின்னதாக அந்த காலம் 6க்குள்ளே அது வந்து அடங்கிருச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த மாதிரி உங்களோட இமேஜை அழகாக செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே எத்தனை ஸ்லைட் இருக்குன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அடுத்த ஆப்ஷன் அதுதான். ஓகேங்களா? பாருங்கள், 3 ஸ்லைட் இருக்குன்னு தெரியுதா? அந்த 3 ஸ்லைடு காட்டுறதுக்கு தான் இங்கே ஆப்ஷன் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதில் எத்தனை ஸ்லைட் இருக்குன்றதை அந்த பட்டன் இங்கே இருக்குது பாருங்கள், இண்டிகேட்டர்ஸ். ஓகே, ஸோ இந்த இண்டிகேட்டர்ஸ் போட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம போடணும். ஸோ இந்த இண்டிகேட்டர்ஸை வந்து எங்கே போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே போடணும், அதாவது இந்த டிவுக்குள்ளே ஃபார்மேட். ஓகேங்களா? பாருங்கள், இது வந்து கேரசல் எக்ஸாம்பிள் இண்டிகேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 0 1 2 எத்தனை ஸ்லைட் அப்படிங்கிறத இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ ஜஸ்ட் நீங்கள் வந்து இதை ரீஃப்ரெஷ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இண்டிகேட்டர்ஸ் வந்துருச்சுங்களா? கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இண்டிகேட்டர்ஸ் ஓகே, மாறுதா? உங்களுக்கு எத்தனை, இப்போ நான் 3 இமேஜ் செட் பண்ணியிருக்கிறதுனால 3 இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. நீங்கள் 5 இமேஜ் செட் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி 5 நீங்கள் போடணும். ஓகேங்களா? ஸோ அடுத்து இதிலே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த எக்ஸாம்பிள். ஸோ ஒவ்வொரு ஸ்லைடுக்கும் ஒவ்வொரு விதமான கண்டென்ட்டை நீங்கள் காமிக்கணும். பாருங்கள், வேறு ஒரு இதுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கண்டென்ட் இருக்குது. அந்த கண்டென்ட்டை நீங்கள் காமிக்கணும் அப்படின்னா நீங்கள் இதுலேயே வந்து 1 மினிட் இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். ஓகேங்களா? Second slide label. So இந்த கண்டென்ட் வந்து நீங்கள் அந்த கேரசல் ஐட்டம் வருது இல்லைங்களா, அந்த இமேஜு கீழே நீங்கள் இதை ஆட் பண்ணணும். ஸோ இது வரைக்கும் நம்ம இமேஜ் தான் போட்டோம், இமேஜ் கீழே நம்ம எதுவுமே போடலை. ஸோ இது வந்து இமேஜ் கீழே இங்கே போடுறேன், ஃபார்மேட். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது இமேஜ் கீழே ஜஸ்ட் காப்பி பேஸ்ட். அடுத்த இமேஜ் கீழே அது வந்து தேர்ட் ஒன்னா. ஸோ இதுதான் தேர்டுக்கு வரணும், இது வந்து செகண்டுக்கு வரணும். ஃபஸ்ட் ஒன்னுக்கு வந்து இங்கே இருக்குது, ஃபஸ்ட் ஒன் இங்கே இருக்குது, அதை அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். இந்த ஃபஸ்ட் இமேஜ். ஓகே, ஃபார்மேட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். உங்களுடைய கண்டென்ட் பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு ஸ்லைடில் அதாவது ஹெட்டிங் கொடுத்து அது கீழே என்ன பேராகிராஃபோ அதெல்லாம் கொடுத்து நீங்கள் மென்ஷன் பண்ணலாம், செகண்ட் தேர்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ இது உங்களுடைய வெப்சைட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதுதான். இதில் உங்களுக்கு என்ன ஆப்ஷன்ஸ் வேணும் இது பாருங்கள், இது ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகுது. ஓகேங்களா? ஸோ ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகணும் அப்படின்னா இவங்க பாருங்கள் இன்டர்வல் கொடுத்துருக்காங்க. Okay, so data PS interval அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு 10,000 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. That means 10 seconds once வந்து அதுவே மூவ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணலான்னா கேரசல் ஐட்டம் ஆக்டிவ்னு இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து இது கொடுக்கும். இது வந்து ஆக்டிவ்னு இருக்குது. ஸோ இதில் வந்து ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா 1 செகண்ட் இல்லை 2 செகண்ட்ஸ்க்கு ஒன்ஸ் மூவ் ஆகுற மாதிரி போடுறேன். 3 செகண்ட்ஸ் போடுவோம், 3000 போடுறேன். ஓகே, இது பாருங்கள், இது எப்போது மூவ் ஆகணும்னு சொல்லிட்டு நான் எல்லாமே வந்து 3 செகண்ட்ஸ் 3 செகண்ட்ஸ்க்கு மூவ் ஆகிற மாதிரி போடுறேன் இதில். Okay, so just refresh. So move ஆகலை. நம்ம வந்து இதில் வந்து வேறு ஏதோ விஷயங்கள் நம்ம மறந்துருக்கோம்.
ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்ம ஒரு ஆட்ரிபியூட் ஆட் பண்ணல. டேட்டா பிஎஸ் ரைட் அப்படின்னு இருக்குது, இதை நம்ம ஆட் பண்ணணும். ஓகே, ஜஸ்ட் இப்போ ரிஃப்ரெஷ் பண்ணி பார்ப்போம். மூவ் ஆகுதுங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி போர்ட்டிலேருந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணது இதுதான். ஓகேங்களா? டேட்டா பிஎஸ் ரைட் கேரோசல் கொடுக்கணும். தென் ஒவ்வொரு ஸ்லைடும் ஒவ்வொரு ஐட்டமும் எத்தனை நிமிஷத்துக்கு அப்புறம், சாரி எத்தனை செகண்டுக்கு அப்புறம் மூவ் ஆகணுன்றது டேட்டா பிஎஸ் இன்டர்வல்னு சொல்லிவிட்டு இங்கே மென்ஷன் பண்ணணும். அதாவது 1000 நேனோ செகண்ட்ஸ் வந்து, சாரி 1000 மில்லி செகண்ட்ஸ் வந்து ஒரு செகண்ட். ஓகேங்களா? அப்போது 3000னா 3 செகண்ட்ஸ். இப்போ பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதில் இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு தகுந்த மாதிரியான ஆப்ஷன் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஓகே, ஸோ ஏதாவது டவுட் இருந்தால் கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.